அன்பர்களே வணக்கம். அடைக்கலப்பத்து சுவாமி தேசிகன். பாசுரம் 02. சடைமுடியன் சதுர்முகன் என்று இவர் முதலாம் தரம் எல்லாம் அடைய வினை பயன் ஆகி அழிந்து விடும் படி கண்டு கடி மலராள் பிரியாத கச்சி நகர் அத்திகிரி இடமுடைய அருளாளர் இணை அடிகள் அடைந்தேனே. அடைக்கல பத்து எனும் இந்த 10 பாசுரங்களின் நாயகன் ஸ்ரீமன் நாராயணனான காஞ்சிவாழ் வரதராஜன். காஞ்சியை ஹஸ்திகிரி எனும் பொருள்படும் அத்திகிரி என்று அடையாளம் காட்டுகிறார் சுவாமி தேசிகன். இந்த சிவன் பிரம்மா எனும் மூவரில் இருவரும் கூட நடுவரான விஷ்ணுவை வழிபட்டு பாபம் நீங்கியவர்கள்தான் என்று அறியும்போது நான் திருமகள் மார்பினில் உய்ய அருளும் அத்திகிரி வாழ் காஞ்சி வரதராஜா உன் திருவடிகளில் சரணம் என்று அடைக்கலமாகிறேன். உன் அருளோடு எனக்கு திருமகளின் காருண்ய கடாட்சமும் சேருமே, மோக்ஷம் எனக்கு அருள்வீர்களே. நான் பாக்கியசாலி அல்லவா? திருவையாறு அருகே சிரக்கண்டிபுரம் எனும் கண்டியூரில் பரமேஸ்வரன் பிரம்மனின் சிரம் கொய்த்த க்ஷேத்திரம், அருகே ஹரசாப விமோசன பெருமாள் எனும் கமலநாதர் ஆலயம். சிவனுக்கு பிரம்மனின் சிரத்தை கொய்த்ததால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க அவர் வழிபட்ட விஷ்ணுவின் ஆலயம் இருக்கிறது. இரண்டையும் சமீபத்தில் தரிசித்து ஏற்கனவே எழுதியிருக்கிறேன்.